அன்பார்ந்தவர்களே, இந்த உலகம் துன்பமயமான உலகமாக இருப்பதை பார்க்கிறோம். ஒரு சில துன்பங்கள் மனதை கசக்கி பிழிவது போன்று இருப்பதை நாம் பார்க்கிறோம். பலர் இந்த உலகிலே கண் பார்வையற்றவர்களாக பிறந்து விடுகிறார்கள். வேறு சிலர் செவிடர்களாக, ஊமைகளாக உலகிலே பிறந்து விடுகிறார்கள். ஒரு சிலருக்கு மூளை வளர்ச்சி இல்லை. இப்படி பல்வேறு நோய் நொடிகளுக்கு உள்ளானவர்களாக பிறந்து விடுவதை பார்க்கிறோம். சமுதாயத்தின் கொடுமையினால் ஒரு சிலர் ஓரங்கட்டப்பட்டு அடக்கி ஒடுக்கி வைக்கப்படுகிறார்கள். நிமிர்ந்து நிற்க முடியாது, பலவிதமான சாதாரண செயல்களை செய்ய முடியாது, அந்த அளவுக்கு அடக்கப்பட்டவர்களாக இருக்கிறதை பார்க்கிறோம். இப்படியெல்லாம் துன்புறுகிறவர்கள் இருக்கிறார்கள். கிறிஸ்தவர்களிலேயும் கூட இப்படி துன்புறுகிறவர்கள் இருக்கிறார்கள். அப்படி துன்புறுகிறவர்கள் ஆண்டவர் இயேசுடைய திருப்பாடுகளிலே பங்கேற்கிறவர்கள் என்று எண்ணி பார்ப்பது ஒரு நல்ல சிந்தனை. ஏனென்றால் ஆண்டவர் இயேசுவே தம்முடைய அடியார்களை பற்றி சொல்லும் பொழுது, தன்னுடைய சீடர்கள் யார் என்று சொல்லும்போது, என்னுடைய துன்பத்தில் என்னோடு இருந்தவர்கள் என்று சொல்லுகிறார். அவருடைய துன்பத்தில் அவரோடு இருந்தவர்கள். அது இல்லாவிட்டாலும் கூட அவருடைய போதனைகளை ஏற்றுக்கொள்கிறவர்கள், அவரை போல சிந்திக்கிறவர்கள், அவருடைய தோழமையை நாடுகிறவர்கள், இப்படிப்பட்டவர்கள் தான் உண்மையிலேயே கிறிஸ்தவர்கள் என்று எண்ணப்படக்கூடியவர்கள். புனிதர் பேதுரு அந்த வேலைக்காரர்களோடு சேர்ந்து உட்கார்ந்திருக்கும் பொழுது அவர் மீது சுமத்தப்பட்ட குற்றம் என்ன தெரியுமா? நீயும் அவரோடு இருந்தவன் தானே என்பதுதான். அவரோடு இருந்தவர் என்பதுதான் அவருடைய பெருங்குற்றமாக கருதப்பட்டது. அவருடைய அடையாளம் என்று சொன்னால் இயேசுவோடு இருந்தவர். அதே போல நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இந்த துன்ப துயரங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு அதையும் கடந்து வருகிறவர்களாக, உலகத்திற்கு பயன் தருகிறவர்களாக வருகிறவர்களாக இருந்தால் அது உண்மையிலேயே நாம் உண்மையான, சரியான, அசலான கிறிஸ்தவர் என்று சொல்வதற்கு அடையாளமாகும். அதை இந்த தவ காலத்திலே நாம் சிந்தித்து பார்ப்போம்.